டேய் சூர்யா, கண்மணி நானும் எங்கேயோ விளையாடிட்டு இருந்தோம். நீ என்னமோ பெரிய பயங்கரமான செட்டப்லாம் பண்ணி வச்சுட்டு எங்களை கூப்பிட்டாந்து உட்கார வச்சுட்ட. எதுக்குடா இந்த செட்டப் பண்ணி வச்சிருக்க? பின்னாடிலாம் வாட்டர் can நிக்க வச்சிருக்க, முன்னாடி வேற படுக்க போட்டு வச்சிருக்க. என்னதான்டா பண்ண போற?
ஏ கீர்த்தி, நான் ஒரு சூப்பரான மேஜிக் பண்ண போறேன். உங்களுக்கு எப்படி மேஜிக் பண்றதுன்னு சொல்லி தான் தரப்போறேன். இந்த வாட்டர் கேனை வச்சு ஒரு சூப்பரான மேஜிக் பண்ண போறேன்.
என்னது மேஜிக் பண்ண போறியா நீ? அது மேஜிக் பண்றதாவது? ரோட்ல கிடக்கிற எல்லா வாட்டர் கேனையும் பொறுக்கி எடுத்து வந்து வச்சு காயலாங்கல்ல போட போறியா? இதையா நீ மேஜிக்னு சொல்ற?
ஏ கண்மணி, என்னை ரொம்ப கிண்டல் பண்ணாத. இப்ப பாரு, நான் உனக்கு பண்ணியே காமிக்கிறேன். சூப்பரான மேஜிக், நீ பார்த்து அசந்து போயிடுவ. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். நான் உங்களுக்கு எப்படி பண்றதுன்னு இப்ப பண்ணி காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு குட்டி வாட்டர் பாட்டில் வந்து எடுத்துக்கணும். கலரானதும் எடுத்துக்கலாம், ஒயிட்டான வாட்டர் பாட்டிலும் எடுத்துக்கலாம். அதுக்கு மேல இந்த ஸ்டிக்கர் இருக்குல்ல, அதை வந்து ஃபர்ஸ்ட் பிச்சு எடுத்துடணும். ஸ்டிக்கர் இருந்தா உள்ள பண்ற மேஜிக் எப்படி வெளியே தெரியும்? அதனாலதான் இந்த ஸ்டிக்கரை பிச்சு எடுத்துட்டேன். இப்ப வந்து இந்த வாட்டர் பாட்டிலை கட் பண்ண போறேன்.
டேய் சூர்யா குடுடா, நான் கட் பண்ணி தரேன். நீ எங்க கட் பண்ணணும்னு மட்டும் சொல்லு, நான் கட் பண்ணி தரேன்.
சரி சரி கீர்த்தி, நீ கை வச்சிருக்கல, அங்கதான் கட் பண்ணணும். அங்க ஒரு கட் பண்ணு. அதுக்கப்புறம் அதே மாதிரி கீழே வந்து கட் பண்ணி, கத்திய வச்சு கட் பண்ணாத, ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு ஹோல்ஸ் போட்டியா? இப்ப அந்த குட்டி சிசரை வச்சு கட் பண்ணு. இது கூட உனக்கு தெரிய மாட்டுது.
டேய் சூர்யா, ரொம்ப பண்ணாத, போடா போதுன்னு கட் பண்ணி கொடுக்கலன்னு பார்த்தா என்னையே கலாய்க்கிறியா நீ? இரு இரு, சிஸ்டர் வச்சு தானே கட் பண்றேன். ஃபர்ஸ்ட் ஒரு ஹோல்ஸ் போட்டா தானே கட் பண்ண முடியும், அதான் ஹோல்ஸ் போட்டேனே. இப்போ என்ன இதே மாதிரியே இந்த பக்கமும் கட் பண்ணமா? இதை வச்சு என்னடா பண்ண போற? இதுல என்னதான் மேஜிக் பண்ண முடியும்? சும்மா பொய் சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கியா நீ? எதனா விளையாடுறதுக்கு பண்ண போறியா? அதுதான் எங்களை மேஜிக்னு சொல்லி ஏமாத்துறியா?
ஏ கீர்த்தி, அவசரப்படாத, பொறுத்திருந்து பாரு. நான் சொன்ன மாதிரி நீ ஒழுங்கா கட் பண்ணி மட்டும் தான், ஓவரா பேசாத. கட் பண்ணிட்டியா? சரி, அதை அப்படியே கீழே வச்சிரு.
டேய் சூர்யா, இங்க பாரு, சைடுல எல்லாம் எப்படி இருக்குன்னு. இரு, இத நான் உனக்கு கட் பண்ணி கொடுக்கறேன். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கையில குத்திரும்ல, அதான் நான் கட் பண்றேன். ஒரு மாதிரி சொர சொரன்னு இருக்குதுடா, அப்படி இருந்தா நல்லா இருக்காதுடா. நீ என்ன செய்ய போற தெரியல, ஆனா இது கையில கிழிச்சிரும்ல, அதனால இரு, இதையும் நான் கட் பண்ணி கொடுத்துறேன். ஏய் கீர்த்தி, இப்ப நல்லா இருக்குல்ல? நீ கொஞ்சம் சொர சொரன்னு கட் பண்ணியா, அதான் நான் வந்து கரெக்டா கட் பண்ணிட்டேன். ஆமா கண்மணியா, நானே கட் பண்ணலாம்னு இருந்தேன், நீயே கட் பண்ணிட்ட. சரிடா, அடுத்து என்னதான் செய்ய போற? இப்ப இதை கட் பண்ணியாச்சு, நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்?
ஏ கண்மணி, அந்த பலூனை கையில வச்சிருக்கல, அந்த பலூன் தான் வேணும். நீயே கட் பண்ணிடுறியா? நான் சொல்ல சொல்ல நீ கட் பண்ணு. இப்ப பின்னாடி இருக்கு இல்லையா, அந்த பின்னாடி பக்கம் நீ வந்து கட் பண்ணணும். முன்னாடி பக்கம் கட் பண்ணிடாத.
டேய், என்னடா பலூனை கட் பண்ண சொல்ற? சரி சரி, கட் பண்ற. பின்னாடி தான் கட் பண்ணுமா? நான் பலூனை ஊதி விளையாடலாம்னு கையில எடுத்தேன். நீ என்னன்னா என்னையே வேலை வாங்குற. சரிடா, கட் பண்ணிட்டேன். அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லு.
ஏ கண்மணி, இந்த மாதிரி தான் கட் பண்ண சொன்ன. பரவாயில்ல, ஒழுங்கா கட் பண்ணிட்டேன். இப்ப முன்னாடி பக்கம் முறிச்சு போடு.
என்னது முடிச்சு போடணுமா? சரி சரி, போடுறேன். இதெல்லாம் போட்டு என்னடா பண்ண போற நீ? முடிச்சு போட சொல்ற, பலூனை போய் கட் பண்ண சொல்ற. பலூனை எல்லாரும் ஊதி தானடா விளையாடுவாங்க. நீ எதுக்குடா கட் பண்ணி இப்படி பலூன் எல்லாம் வேஸ்ட் பண்ற? பலூனை வச்சு நம்ம எல்லாரும் ஜாலியா ஊதி விளையாடலாம்ல பால் மாதிரி. அதை விட்டுட்டு கட் பண்ணி முடிச்சு போட சொல்ற. என்ன, இதுக்கப்புறம் நீயே பண்ணிக்கோ, நான்லாம் பண்ண மாட்டேன்.
ஏ சரி சரி, குடு குடு. இப்ப இந்த மாதிரி பலூனை கட் பண்ணியாச்சா? இதை வந்து என்ன பண்ணணும்னா, ஆல்ரெடி கீர்த்தி கட் பண்ணி கொடுத்தாலே இந்த பாட்டில், இதுக்கு மேல வந்து இந்த பலூனை அப்படியே போட்டுறணும். இப்ப நான் போடுறேன் இல்லையா, இந்த மாதிரி ஃபுல்லா கவர் பண்ற மாதிரி போட்டுடணும். இப்ப வந்து இது ரெடி ஆயிடுச்சா? இதை அப்படியே கீழே வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போறோம்னா,
டேய் சூர்யா, ஏன்டா குண்டாலாம் எடுத்துட்டு வர? அதெல்லாம் வச்சு என்ன பண்ண போறடா?
ஏ கீர்த்தி, நீ நிறைய குட்டி குட்டியா கலர் பேப்பர் வச்சிருந்தல, அதை தான் கொண்டு வந்திருக்காத. இந்த டப்பாக்குள்ள சின்ன சின்ன பீஸா வந்து கட் பண்ணி போடணும். உனக்கு தான் இந்த மாதிரி கட் பண்றதுலாம் பிடிக்கல, நீ கட் பண்ணி கொடுக்குறியா எனக்கு?
டேய் சூர்யா, இந்த பேப்பர்லாம் ஏன்டா எடுத்துட்டு வந்த? இந்த பேப்பர்லாம் நான் வந்து கிராஃப்ட் பண்ண தான் வச்சிருந்தேனே, ஏன்டா இந்த பேப்பர்லாம் எடுத்துட்டு வந்த? சரி சரி கூடு, நானே கட் பண்ணி தரேன். இந்த மாதிரிலாம் கட் பண்ணா விடிஞ்சிரும். நான் கட் பண்ற மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மொத்தமா கட் பண்ணா டக்கு டக்குன்னு கட் பண்ணிடலாம். நீ கட் பண்ற மாதிரி ஒன்னொன்னா கட் பண்ணா நாளைக்கு ஆயிடும். சரி, இதை கட் பண்ணி என்னதான் பண்ண போற அதை மட்டும் சொல்லவே மாட்ற. இதெல்லாம் வச்சு என்ன பண்ண போறேன்னு சொன்னாதானே எங்களுக்கு தெரியும்.
ஏன் கீர்த்தி, நீ கொஞ்சம் பொறுமையா பாரு, நான் என்ன பண்றேன்னு. சூப்பரா இருக்கும், உனக்கு ரொம்ப பிடிக்கும் கீர்த்தி. நீ பொறுமையா பாருங்க, ரெண்டு பேரும் அவசரப்படாதீங்க, பொறுமையா பாருங்க, நான் பண்ணி காமிக்கிறேன்.
டேய் சூர்யா, நீ எப்படி அதெல்லாம் மொக்கையா தான் பண்ணுவ. அதுக்கு வேற நாங்க வெயிட் பண்ணுமா? ஏன்டா அடியில இருந்த பேப்பர்லாம் எடுத்துட்ட?
ஏ கண்மணி, அவ்வளவுதான். இப்ப நம்ம மேஜிக் பண்ண போறோம். இப்ப நம்ம குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா பேப்பர், இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல அந்த பாட்டில், அதுக்குள்ள இந்த மாதிரி போட்டுட்டு கொஞ்சம் உங்களுக்கும் வைக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் நெக்ஸ்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி போட்டுட்டு என்ன பண்ணணும்னா, அடியில வந்து நீ முறிச்சு போட்ட பத்தியா, அதை புடிச்சி நம்ம இழுத்தோம் அப்படின்னா உள்ள இருக்கிற பேப்பர் எல்லாம் அப்படியே வந்து வெளியே வந்து விழும். அப்படியே வந்து பாப்பர்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி வந்து விழும். அதுக்காக தான் இது ரெடி பண்ணியிருக்கேன். இப்ப நான் பண்ணி காமிக்கிறேன், இங்க பாரு. இப்ப நான் இழுக்கிறேன்னா இழுத்ததும் பாரு, அப்படியே வந்து எல்லாமே கீழே கொட்டிடும். பாத்தியா எப்படி எல்லாம் கீழே கொட்டுச்சுன்னு, எப்படி சூப்பரா இருக்குல்ல.
டேய் சூர்யா, எதுக்குடா எங்க வீட்டு கூரை மேலலாம் போட்ட? உன்னை கீழ போட சொன்னா எதுக்குடா எங்க வீட்டு கூரை மேலலாம் போட்டு வச்சிருக்க?
சரி சரி குட்ரா, இப்ப நான் பண்றேன். நம்ம கீர்த்தி மேல போட்டு பார்க்கலாமா? நல்லாதான் இருக்கு இது, நான் ட்ரை பண்றேன்டா.
சரி சரி கண்மணி, நீ போடு. நான் வந்து கொஞ்சம் தெரியாம மேல தூக்கி பண்ணிட்டேன்னா அதான் உங்க கூரை மேலாம் பட்டுருச்சு, கோச்சுக்காத. இந்தா இப்ப நீ வந்து பண்ணிப்பாரு எப்படி இருக்குன்னு, சூப்பரா இருக்கும்.
டேய் சூர்யா, இது யார்கிட்டடா கத்துக்கிட்ட? சூப்பரா இருக்கே. நான் கூட ஏதோ மொக்கையா பண்ண போறேன்னு நினைச்சேன். பரவாயில்ல, சூப்பரா தான் பண்றேன். செம்ம சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி பண்ணி பண்ணி விளையாடலாம்ல. ஏய், இப்ப நான் அடிக்க போறேன். டுமால். டேய் சாரிடா, நீ இப்படி சொன்னாதானே எனக்கு தருவ, அதான் நான் உன் மேலேயே அடிச்சிட்டேன். நான் கீர்த்தி மேல அடிக்க வாங்கல, நீ எங்க வீட்டு மேல போட்டல, அதான் உன் மேல அடிச்சிட்டேன். ஏ ஜாலியா இருக்குல்ல. ஏ என்னப்பா நீங்க ரெண்டு பேருமே விளையாடுறீங்க, எனக்கு கொஞ்சம் தாங்கப்பா, நானும் விளையாடுறேன். இது நல்லா இருக்குல்ல. டேய் சூர்யா, சூப்பரா இருக்குடா இந்த கேம். ஜாலியா எல்லார் மேலயும் அடிச்சு அடிச்சு விளையாடலாம். பர்த்டே ஃபங்க்ஷனுக்குலாம் நம்மளே ரெடி பண்ணி அழகா கேக் கட் பண்ணும்போது பண்ணலாம்ல, ரொம்ப சூப்பரா இருக்கும். ஜாலியா இருக்குடா. இருங்க, இப்ப நான் ட்ரை பண்றேன். இப்ப எனக்கு மட்டும் வரலன்னா என்ன பண்றது? வரும் தான் நினைக்கிறேன். இருங்க, நான் அடிச்சு பார்க்கறேன். 1 2 3 டுமில். என்னடா வரல? இருடா, நல்லா இழுக்கிறேன். ஏ சூப்பர் ஜாலி. ஏ சூப்பரா வந்துருச்சுடா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா. இந்த மாதிரி போட்டு போட்டு விளையாடலாம் போல. நான் நிறைய கலர் பேப்பர் வச்சிருக்கேன், இதை போட்டு போட்டு ஜாலியா விளையாடலாம். ஏ கண்மணி, நீ மட்டும் ஏன் இப்படி பேப்பர் இல்லாம இருக்க? இந்தா நீயும் வச்சுக்கோ. ஏ செம சூப்பரா இருக்குடா சூர்யா, ஜாலியா இருக்குடா.
ஏ நான் தான் அப்பவே சொன்னேன்ல இது சூப்பரா இருக்கும்னு. எப்படி ஜாலியா இருக்கா? எப்படி என்னோட மேஜிக் செம்ம சூப்பரா இருக்குல்ல? நீங்களும் இந்த மாதிரி பண்ணி விளையாடுங்க, ரொம்ப ஜாலியா இருக்கும். செம்ம சூப்பரா இருந்துச்சுல்ல?